அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் சந்திரன் அப்படின்னாலே நம்ம உடலை குறிக்கக்கூடியது, மனதை குறிக்கக்கூடியது. நம்ம உடலில் எந்த பிரச்சனை உடல் ரீதியாக இருந்தாலும், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை பிரச்சனை, அதே மாதிரி மனசில் எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து நம்ம சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது பெருசாக போட்டு ரொம்ப வந்து மனதளவில் பாதிக்கப்படுவோம். அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சந்திரன் தாங்க நமக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது, சந்திரன் தான். உங்களுடைய ஜாதகத்தில் பனிரெண்டு, அதாவது ஜாதகம் அப்படின்னு பார்த்தாலே பனிரெண்டு கட்டங்கள். அந்த பனிரெண்டு கட்டங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்து இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த பதிவை பாருங்கள். இதில் நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சந்திரன் வந்து லக்னத்துலேருந்து, லக்னம்னு போட்டிருக்கோம், அதுலேருந்து அந்த ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நல்ல அழகு உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்ல மனசு உள்ளவங்களாக இருப்பாங்க, மென்மையான குணம் கண்டிப்பாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே ஓடிடுவாங்க, யோசிக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா யோசிக்கவே மாட்டாங்க, கடகடன்னு ஓடி போய் முதல் ஆளாக நின்று அவங்களுக்கு வந்து செய்வாங்க. அதே நேரம் இவங்கக்கிட்ட வந்து எனக்கு பசிக்குது அப்படின்னா இவங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. ரெண்டாவது, அன்னதானம்லாம் போடணும் அப்படின்னு இவங்களுக்கு மனசில் ரொம்ப, அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல இவங்க ரொம்ப கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பணப்பிரச்சனை அப்படின்னு யாரும் சொல்லிகிட்டு இருந்தால் கூட உடனே வீட்டிலேருந்து என்கிட்ட இவ்வளோ ரூபா இருக்குது, நீங்கள் வந்து இப்போதைக்கு இதை வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி உண்மையே பேசி அது மாதிரி பழகக்கூடிய அருமையான நண்பராக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க நண்பராக கிடைச்சா உண்மையாகவே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டந்தாங்க. அடுத்தது, ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால், அதாவது லக்னத்திலேருந்து ரெண்டாம் இடம், பண வசதி கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா குடும்பஸ்தானம், அதில் சந்திரன் இருந்தால் பண வசதி கண்டிப்பாக இருக்கும். அதே வந்து அதே மாதிரி புத்தி கூர்மையாக இருக்கும், நல்ல புத்தி கூர்மையாக இருக்கும். பேசுகிறதே வந்து பண்பாக, அன்பாக, டிசிப்ளினாக பேசுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அவங்க ஒரு அவங்க தாங்க பெரிய மனுஷங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்கள், அருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அப்படி பேசுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பமாக இருக்கட்டும், தன்னுடைய சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், எல்லார்ட்டையுமே அன்பு அதிகமாக காட்டுவாங்க.
அன்பால் கட்டி போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து தனம் வாக்கு குடும்பத்தில் வந்து இந்த சந்திரன் இருக்கிறதுனால அதே மாதிரி இவங்க எது சொன்னாலும் நடக்கும். இந்த மாதிரி இதை செய்யாதீங்க, இதை செஞ்சால் உங்களுக்கு பல விளைவுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதே மாதிரி நடக்கும். அப்புறம் இதை செய்யுங்க, இதை செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னாலும் அது அப்படியே நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒன்றை பார்த்துட்டா, ஒரு கோலமாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், ஒரு மெமரியாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று பார்த்துட்டா புத்தி கூர்மையாக இருப்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு எந்தெந்த இடத்துல அடிக்கணுமோ அந்தந்த இடத்துல கவனமாக டக்கு டக்குன்னு சொல்லி பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம்தான் படிப்பாங்க, ஆனால் மார்க்கு அதிகமாக வரும். அப்புறம் லக்னத்துலேருந்து மூன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப கடினமாக உழைப்பாங்கங்க. அவங்க உழைக்கிறது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் அது வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் மாதிரி பண்ணணும், நம்மளால் இது முடியும், முடியாதது அப்படின்னு யாராவது ஏதாவது சொல்லிட்டா இது நம்மளால் முடியும், நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு காட்டுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு கடினமான சொல்லாக இருந்தாலும் அதை தயங்கவே மாட்டாங்க. நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி அப்படின்ற வார்த்தைக்கு இவங்க தாங்க எடுத்துக்காட்டு. நன்றியை மறக்காமல் ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தாலும் அந்த நன்றியை மறக்காமல் மனசில் வச்சுருந்து அவங்களுக்கு எந்த நேரம் உதவி செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக உதவி செய்வாங்க. அருமையான நபர். நாலாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சௌக்கியமாக இருப்பாங்கங்க. வாழ்க்கை வந்து இனிப்பாக இருக்கும். அதே நேரம் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. பெரியவர்கள்ட்டலாம் ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இவங்களுக்கு விவசாய நிலம் இருக்கும். அந்த விவசாய நிலத்தின் மூலம் இவங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விவசாய நிலம் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரம் ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, நல்ல மனசு உள்ளவங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா விவசாயம் சம்மந்தப்பட்டது இவங்கள்ட்ட இருக்கும். அடுத்தது ஒரு ஃப்ளாட்டோ ஏதோ ஒன்று வாங்கி இவங்க வந்து வாங்கினாங்கன்னா அடுத்தது திருப்பி வாங்கக்கூடிய நிலைமை வரும். இப்போது பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்கள் வாங்க போய் இந்த ஃப்ளாட்டை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டு இவங்கள கூட்டிகிட்டு போனால், அந்த சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு அந்த இடம் அமைஞ்சிரும். ஏன்னா அந்த சந்திரன் நாலு அப்படின்னாலே இந்த சுகஸ்தானம், ரெண்டாவது நிலப்புலன்களை குறிக்கிறது. அப்போ இந்த சந்திரன் அப்படின்னாலே இடம், காலி கிரவுண்டு, இது மாதிரி விவசாய நிலம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து வாங்கிறதுக்கு இவங்களுக்கு அருமையான இடம். நல்ல போகமான இடம் கிடைக்கும். நல்ல விவசாயத்து மூலம் சம்பாரித்து பெரிய ஆளாக வருவாங்க. அடுத்தது லக்னத்தில் அஞ்சாம் இடம் பார்த்திங்கன்னா நல்ல குழந்தைங்க அங்கே இருக்கும் இவங்களுக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதில் சந்திரன் இருந்தால் நல்ல குழந்தைகள் உண்டு. அந்த குழந்தைகள் மூலம் இவங்க வந்து ஒரு நல்ல பெருமை, மரியாதை, சிறப்பை அடைவாங்க. அதே நேரம் காதல் வந்து நல்லா கைகூடும், இல்லறம் இனிமையாக இருக்கும், தாம்பத்தியம் இனிமையாக இருக்கும். அழகான தேகம் கொண்டவர்கள், அன்பான உள்ளம் கொண்டவர்கள், சிறந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசவே ஆசையாக இருக்குங்க. எதாக இருந்தாலும் நல்லது சொல்கிறாங்க, நல்லது பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிறந்த குணம் கொண்டவர், சிறந்த பண்பு கொண்டவர். இவங்க வந்து தொட்டதெல்லாம் துலங்கும். அஞ்சில் சந்திரன் இருந்தால் அவ்வளோ ஒரு நல்ல அருமையான குணம் கொண்டவர்கள். எங்கே போனாலும் நல்லவங்கன்ற பேர் எடுத்துருவீங்கங்க. அடுத்தது ஆறாம் இடத்துல இருந்தீங்கன்னா சந்திரன் வந்து பண வசதி கம்மியாக இருக்கும். அதாவது நோய், எதிரி, கடன். பண வசதி கம்மியாக இருக்கும். கடன் கொடுத்தாங்கன்னா இவங்க போய் கேட்டு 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 வாங்கணும். அதே மாதிரி விரோதிகள் வந்து இவங்களுக்கு இவங்க மேலே போராமப்பட்டே விரோதிகள் சேருவாங்க. எதிரி இவங்க மேலே போராமப்படுவாங்க. இவங்க நல்லா இருக்காங்களே, ரொம்ப மெடுக்காக இருக்காங்களே, அருமையாக இருக்காங்களே அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் பணம் பணமாக இருக்கட்டும், நல்ல வாகனமாக இருக்கட்டும், ஒரு பண்பாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் இவங்க மேலே பொறாமப்பட்டு பழகிறவங்களே, கூட பழகிறவங்களே விரோதி ஆகுவாங்க. அதனால் இவங்களுக்கு சஞ்சல குணம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வ கோவப்படுறத இவங்களால அடக்க முடியாது. டக்குன்னு இவங்க திட்டிடுவாங்க. எதாக இருந்தாலும் பொதுவான இடம், பொதுவான சபையாக இருந்தாலும் டக்குன்னு கேட்டுட்டு கெட்ட பேர் எடுத்துப்பாங்க. அடுத்தது ஏழாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறமைசாலி. ஏழாம் இடம் என்பது கண கணவனை குறிக்கக்கூடியது, காதலை குறிக்கக்கூடியது, இல்லறத்தை குறிக்கக்கூடியது, கூட்டு தொழிலை குறிக்கக்கூடியது, நல்ல வியாபாரத்தை குறிக்கக்கூடியது, கல்யாணம் அதாவது திருமண யோகத்தை குறிக்கக்கூடியது. திறமைசாலியாக இருப்பாங்க. தன்னுடைய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் திறமை இல்லைனாலும் அவங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி பெரிய ஆளாக கொண்டு வந்துடுவாங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்கு பிரியமாக இருப்பாங்க, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பிரியமாக இருப்பாங்க. நல்ல தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவுவாங்க. நல்ல இனிமையான பேச்சு இருக்கும். சாதாரணமாக சமைக்கும் போதே பாடிக்கிட்டே சமைப்பாங்க. அதே நேரம் ஒரு கவிதை எழுதுவாங்க. எதாக இருந்தாலும் இனிமையாக பேசுவாங்க. நல்ல ஒரு வீட்டிலலாம் அவங்க, ஆனால் இவங்க மாதிரி உள்ளவங்க தான் பெரிய எஸ்பிபி இது மாதிரிலாம் வர்றவங்க வந்து அந்த பாத்ரூம் சிங்கர்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அந்த இனிமையான அந்த குரல் வந்து ஏற்கனவே ஆண்டவன் வந்து கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து அதற்குள்ளே பயிற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சுசீலா எஸ்பியாக வர்றதுக்கு எப்படி இப்படிலாம் வந்தவங்க தான் சித்ரா, எஸ்பிபி, சின்ன குயில் சித்ரா அப்படின்னா எல்லாமே பிறக்கும் போது கற்றுக்கிறவங்கள இது மாதிரி பாடி வர்றவங்க தான். அதனால் உங்ககிட்ட இது மாதிரி திறமை இருந்தால் அதை வந்து வெளிப்படுத்தி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கலாம். அடுத்தது எட்டில் சந்திரன் இருந்தால் படபடப்பாக இருப்பாங்கங்க. இறுக்கிய சின்ன கண்களாக இருக்கும், சிறிய மார்பகங்கள்லாம் வந்து சின்னதாக இருக்கும், ரொம்ப படபடப்பாக இருப்பாங்க. எதை பேசினாலும் இந்த கெட்டது, அருவருப்பான குணம், கெட்ட குணம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தண்ணீர் நிலைகளில், கோயில் குளம், தண்ணீர் நிலைகள் இது மாதிரி எங்கே போனாலும் தண்ணீர் நிலையில் வந்து இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வழுக்கி விட்டுரும், அது மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரம் தண்ணீர் குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து பாக்டீரியாலாம் இல்லாமல் நல்லா காய்ச்சி குடிக்கணும். எப்போதுமே இவங்க இது மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நல்லா கோவப்படுற குணம், யாராவது ஏதாவது இவங்களுடைய சுயமரியாதையோ இல்லை யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலோ அவ்வளோதான், இவங்களால தாங்கவே முடியாது. அது மாதிரி உள்ளவங்க. ஒம்போதில் வந்து கவர்ச்சியான உடல் இருக்கும், நல்ல ஒரு குணம் இருக்கும், நல்ல குழந்தைகள் இருப்பாங்க, வசதியான வாழ்க்கை இருக்கும், நல்ல வாகனம் இருக்கும், எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆணாகவும் பெண்ணாகவும் வாழ்க்கையில் எல்லா சுகமும் அனுபவிப்பாங்க. பத்தில் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொன் பொருள் நிறைய சேர்ப்பாங்க. புண்ணியம் பண்ணவங்க நல்ல காரியங்களை கோயிலுக்கு அடிக்கடி செஞ்சு புண்ணியத்தை தேடிப்பாங்க. அடுத்தது பதினோராம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மனிதன் அப்படின்னாலே நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர், பதினாறு செல்வங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அதனால் அந்த மாதிரி அன்பு, தர்மம், அடக்கம், உயர்வு, பண்பு, செல்வம் எல்லாமே, புகழ், அந்தஸ்து எல்லாமே இவங்களுக்கு வந்து ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பார். அந்த மாதிரி இவங்க ஒரு எந்த ஒரு காலகட்டத்திலேயும் அந்த சந்திர திசை வரும்போது இவங்க அத்தனையும் அனுபவிப்பாங்க. பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சந்திரன் இருந்தாலே செலவாளிங்க. செலவா நல்லா செலவு பண்ணுவாங்க, நியாயமே இருக்காது. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட பணத்தை மறைப்பாங்க, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட ஒரு சின்ன சின்னது தான், அதாவது சேர்த்து தான் வைப்பாங்க. இருந்தாலும் இதை இப்போ சொல்ல வேணாம், அப்புறமா சொல்லிக்கலாம் ஏன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மறைச்சி வைக்கக்கூடிய ஒரு அது மாதிரி ஒரு சின்ன ஒரு குணம் இருக்குது. அதே மாதிரி மனசில் ஏதாவது அடிக்கடி கவலையை போட்டு அலட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அதாவது க ம பணத்தை மறைச்சி வச்சு அந்த நேரம் எடுத்து டக்குன்னு இந்த பாருங்கள் நான் வந்து இது சேர்த்து வச்சேன், குடும்பத்துக்காக இதை உத உத இதை வச்சு வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறைத்து வைத்து அதை க கரெக்டான நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குணம். ஆனால் நல்ல செலவாளி, கையில் பணம் இருந்தால் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே எடுத்து கொடுத்து அதை செலவு பண்ணிடுவாங்க. ஆனால் யாராக இருந்தாலும், கூட பிறந்தவங்களாக இருந்தாலும், கணவராக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும் நியாயம் நியாயம்னா நியாயம்னு பேசுவாங்க. அதே நேரம் தனக்கு சுயநலமாக இருக்குது, நம்ம அதில் வந்து நம்மளுடைய சுயநலம் இருக்குது, நமக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா இந்த நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி பன்னெண்டு பன்னெண்டு இடத்துல இது சந்திரன் இருந்தால் இது மாதிரி தான் இருப்பாங்க. உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்குங்க. அப்படியே சந்திரன் சரியில்லாத இடத்தில் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் பதினோரு முறை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் தான், நான் திருவண்ணாமலை அங்கே போகணும் இங்கே போகணும்லாம் சொல்லலை, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் திரு பௌர்ணமி அன்னைக்கு பதினோரு சுற்று வலம் வந்து தயிர் சாதம் அதை வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு விநியோகம் பண்ணுங்கள். உங்கள் மனதளவுலையும் உடல் அளவுலையும் எந்த நோயாக இருந்தாலும், மனநோய் உடல் நோயாக இருந்தாலும் பறந்து ஓடிவிடும். செய்து பாருங்கள். என்னுடைய இந்த பதிவை முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பலன்கள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.